காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாம் இடம் சொல்லக்கூடியதுதான் ரிஷபராசி. ரிஷபராசி பெண்கள் எப்படி இருப்பாங்க, ஏன் வந்து அவங்கள பல பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது, என்ன காரணம் அப்படிங்கிறத பத்தி தான் எனக்கு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போறோம். இந்த ரிஷபராசி பெண்களை வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து நம்ம கால்குலேட்டே பண்ண முடியாதுங்க. அந்த மாதிரி இருப்பாங்க, புரியாத புதிராவே இருப்பாங்க. ஏன்னா சந்திரன் உச்சம் பெறக்கூடிய இடமா, எப்ப எப்படி இருப்பாங்கன்னே தெரியாது, ஒரு ஆஸ்டேஷன்லேயே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுல என்னன்னா ஒரு பெரிய அட்வான்டேஜ், சமையல் கை பக்குவம் வந்து இவங்ககிட்ட அடிச்சுக்கவே முடியாதுங்க. ரிஷபராசி பெண்கள் நிறைய பேர் வந்து கலைத்துறையெல்லாம் சாதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தவங்க எந்த அளவுக்கு வீட்டை மெயின்டைன் பண்றாங்களோ அந்த அளவுக்கு வெளி உலக வாழ்க்கையை வந்து விரும்பத்தக்காதவங்களா இருப்பாங்க. நீ சமைக்கிறது எங்க அம்மா சமைக்கிறதோட சூப்பரா இருக்கு, அந்த பையன் ஒரு வார்த்தை சொல்லிட்டானா முடிஞ்சு, கலவரம் வருமா வராதா? இதெல்லாம் பிரச்சனை ஆகுறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷபராசி பெண்களுக்கு இது ஒரு பெரிய தலைவலின்னே சொல்லலாம். இந்த அம்மா மாமியார் ஒரு கேரக்டர் இருக்கு பாத்தீங்களா, அதுல போய் லாக் ஆகுறது யாரு அப்படின்னா ரிஷபராசி பெண்களா இருப்பாங்க. ஸோ ரிஷபராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 50% வந்துட்டு நியாயம், தர்மம் இது எல்லாத்தையும் பார்ப்பாங்க. இன்னொரு 50% பாத்தீங்க அப்படின்னா ஒரு சேர அது அப்படியே ஆப்போசிட்டா பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய தனக்கான விஷயங்கள் என்ன, எனக்கு என்ன இதுல லாப நோக்கம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான நிலைகள். இந்த தர்மம் இதெல்லாம் தனக்கு போதாங்க மிச்சதெல்லாம் அப்படின்ற மாதிரி என் பையன் சம்பாதிக்கிற காசெல்லாம் கொண்டு போய் இந்த ட்ரெஸ்லயும் இந்த மேக்கப் ஐட்டமும் போய் கொட்டின்னு இருக்கா. அவ எங்கேயாவது உருப்படி பண்றாளா, எதையாவது சேர்த்து வைப்போம், நம்ம குழந்தைங்க இருக்கே நாளைக்கு ஏதாவது பண்ணுவோம்னு நினைக்கிறாளா பாரு. அவங்களோட பார்வைக்கு எப்படி தெரியும் இவங்க எவ்வளவு சிக்கனமா இருக்காங்கன்றது தெரியாது, பட் அவங்க வந்து செலவு பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு வாங்கக்கூடிய தன்மை இயல்பாவே யாருக்கு இருக்கும் அப்படின்னா ரிஷபராசி பெண்ணுக்கு இருக்கும். ஸோ ரிஷபராசியில இருக்கக்கூடிய பெண்ணை மருமகளா பெற்றவங்களும் சரி, அதே மாதிரி தன்னுடைய தாயாரா பெற்ற ஒரு பையனா இருந்தாலும் சரி, தன்னோட தோழியா இருந்தாலும் சரி, தன்னுடைய காதலியா இருந்தாலும் சரி, இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இவங்களை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்கள கையாளுற தன்மை ரொம்ப இயல்பா ரொம்ப எளிதா இருக்கும். ஸோ புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப சூப்பரா இருக்குங்க. கேம் சேஞ்சர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரிங்க. அதாவது எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான குணாதிசயம் இருக்கும். ஸோ எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது இல்லையா? ஸோ அது மாதிரிதான் நாம ஒவ்வொருத்தருடைய குணாதிசயங்களும் வெவ்வேறானது, அவங்களோட வாழ்க்கை முறைகளும் ரொம்ப டிஃப்ரெண்டானதுன்னு வச்சுப்போம். ஸோ பொதுவாக வந்து நம்ம போன டைம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் நல்ல வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. ஸோ ஒவ்வொரு ஆண்களையும் வந்து ஏன் பிடிக்கல, என்ன காரணத்துக்காக இந்த ராசிக்காரங்களை பிடிக்கல அப்படிங்கிறத பத்தி நிறைய பேசும்போது பயங்கர பயங்கர வரவேற்பு இருந்தது. நிறைய பேர் ஃபோன் பண்ணி உங்களுடைய விஷயம் சொன்னீங்க. Thank you so much. இந்த டைம் பார்த்தோம் அப்படின்னா அந்த பதிவுலேயே கேட்டிருந்தாங்க, மேம் வெறும் ஆண்களுக்கு மட்டும் போட்டிருக்கீங்க, எங்களை பத்தி சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கான பதிவையும் இந்த இனிமே பார்க்க போறோம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவா வந்து பெண்கள் அப்படின்னாலே வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டரை தான் பாக்குறோம். எப்படின்னா எல்லாருக்குள்ளேயும் ஒவ்வொரு விதமான கேரக்டர் இருக்கும். நான் வந்து ரொம்ப சாஃப்ட் கார்னரு, ஒருத்தர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் அடாவடிப்பா, திமிர் பிடிச்சது, இதெல்லாம் அடங்கவே அடங்காது, இது அதி புத்திசாலி, இதுட்டெல்லாம் பேசி ஜெயிக்க முடியாது அப்படின்னு ஒவ்வொரு டைப் ஆஃப் பெண்கள் இருப்பாங்க இல்லையா? சரி, ஏன் இப்படி வந்து ஒவ்வொரு டைப் ஆஃப் பெண்களுக்கும் ஒரு சிலரை கண்டா பிடிக்கிறது கிடையாது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இந்த திமிரா இருக்கு, ஆணவமா இருக்கு, ரொம்ப பொலைட்டா இருக்கு, இதெல்லாம் பொழைக்க தெரியாதது, இதெல்லாம் எப்படிதான் போய் குடும்பம் நடத்த போதோ தெரியல அப்படின்னு ஒரு வார்த்தைகள்லாம் வரும்ல. இதெல்லாம் ஏன் வருது, நம்ம என்ன பண்ணிருக்கோம், என்ன பண்ணணும், இதை பத்தி எனக்கு தெரிஞ்சுக்கலாம். எல்லாரும் நம்ம திட்டிகிட்டே இருக்காங்கல்ல, சோ நம்ம யாரு, ஏன் நம்ம இயல்பாவே நம்ம திட்டு வாங்குறோம் அப்படிங்கறது இந்த இனிமே வரக்கூடிய பதிவுல பெண்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்க போறது, நீங்க ஏன் வந்து எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்குறீங்க, அது வாங்கக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். வாங்க போலாம். காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாம் இடம் சொல்லக்கூடியதுதான் ரிஷபராசி. ரிஷபராசி பெண்கள் எப்படி இருப்பாங்க, ஏன் வந்து அவங்கள பல பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது, என்ன காரணம் அப்படிங்கிறத பத்தி தான் எனக்கு டீட்டெயிலா தெரிஞ்சுக்க போறோம். ஸோ பொதுவா வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்களுடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறத தாண்டி இவங்க வந்து இயல்புலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கும்போது சுக்கிரனுடைய ஆதிக்க பெற்ற வீடு. ஸோ எப்பவுமே வந்துட்டு இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிலை கொண்டு போறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அம்மா மாமியார் ஒரு கேரக்டர் இருக்கு பாத்தீங்களா, அதுல போய் லாக் ஆகுறது யாரு அப்படின்னா ரிஷபராசி பெண்களா இருப்பாங்க. ஸோ ரிஷபராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 50% வந்துட்டு நியாயம், தர்மம் இது எல்லாத்தையும் பார்ப்பாங்க. இன்னொரு 50% பாத்தீங்க அப்படின்னா ஒரு சேர அது அப்படியே ஆப்போசிட்டா பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய தனக்கான விஷயங்கள் என்ன, எனக்கு என்ன இதுல லாப நோக்கம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான நிலைகள், இந்த தர்மம் இதெல்லாம் தனக்கு போதாங்க மிச்சதெல்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில பெண்களை வந்து அப்படி இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும் இயல்பாவே. பொதுவா வந்துட்டு இந்த ரிஷபராசி பெண்களை வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து நம்ம கால்குலேட்டே பண்ண முடியாதுங்க, அந்த மாதிரி இருப்பாங்க, புரியாத புதிராவே இருப்பாங்க. ஏன்னா சந்திரன் உச்சம் பெறக்கூடிய இடமா, எப்ப எப்படி இருப்பாங்கன்னே தெரியாது, ஒரு ஆஸ்டேஷன்லேயே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுல என்னன்னா ஒரு பெரிய அட்வான்டேஜ், சமையல் கைப்பக்குவம் வந்து இவங்ககிட்ட அடிச்சுக்கவே முடியாதுங்க. ஒரு ரிஷபராசி பெண் தன்னுடைய குடும்பத்தை வந்து ஒரு கண்ட்ரோல வைக்கிறா அப்படின்னா எங்க வைப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிள்ளைய பார்த்தாலே பயப்படுவாங்க. ரிஷபராசி பெண்ணை பார்த்தாலே என்ன ஆகும் அப்படின்னா அந்த குடும்பத்துல இருக்கவங்க நேரடியாக பேசக்கூட பயப்படுவாங்க, அந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி வைப்பாங்க. அந்த அடக்கி ஆளும் வலிமை யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா ரிஷபராசி பெண்ணுகிட்ட இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உணவுன்ற ஒரு விஷயத்த வந்து எல்லாருக்கும் அவ்வளவு அழகா சமைச்சுப்பாங்க. இவங்களே அழகான சாப்பாட்டு பிரியர்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் சாப்பிட்டாலும் நிறைவா சாப்பிடணும், சத்தா சாப்பிடணும், அப்படி சாப்பிடக்கூடிய ஒரு ஆளு. ஸோ பொதுவாகவே இங்க சந்திரன் சுக்கிரனுடைய கனெக்டிவிட்டி வேற இருக்குங்களா. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் ரிஷபராசியில கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா அப்படின்னா அந்த குடும்பத்தை மொத்த கண்ட்ரோலையும் வச்சிருக்கக்கூடிய நிலை யாருக்கு இருக்கும், அந்த பெண்ணுக்கு இருக்கும். என்ன காரணம்னா இந்த சமையல் அறைன்னு ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா. அரண்மனைன்றது யாருக்கு இருக்கும்? ஒரு அரசர் வந்து எங்க ஃபீல் பண்ணுவாரு, இது என்னோட அரண்மனை அப்படிங்கிறது. இவ வந்து அந்த வீட்டுல சமையல் அறையவே வந்து ஒரு அரண்மனை, சமையல் அறையை தான் அங்க அரண்மனையா ஃபீல் பண்ண வைப்பா.
அந்த அளவுக்கு தன்னுடைய கைப்பக்குவத்தினால இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் விருந்துணவு சமைச்சு போறதா இருக்கட்டும், சத்தான உணவு கொடுக்கறதா இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு வசியமணி வைப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. பொதுவா ரிஷபராசி பெண்கள் சமைச்சாங்கன்னா அவங்க விருந்து உபசரிக்கிறதா இருக்கட்டும், உணவு கொடுக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், தன்னுடைய குடும்பத்துக்குன்னு அவங்க கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறது. இந்த டைமா 6 மணி ஆயிடுச்சா கரெக்டா நம்ம பிள்ளைங்க இந்த நேரத்துக்கு வருவாங்க, ஸ்நாக்ஸ் சூடா இருக்கணும், இந்த சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும், அவங்களுக்கு இவங்களுக்கு இது பிடிக்கும், அவங்களுக்கு அது பிடிக்கும், அவங்களுக்கு அது ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சலிக்காம செய்வாங்க. அதுதான் அவங்களுடைய ப்ளஸ்ஸே. இவங்க வேலைக்கு போறதை விரும்புவாங்களா? கண்டிப்பா விரும்ப மாட்டாங்க. நிறைய பெண்களுக்கு பாத்தீங்கன்னா ஹோம் மேக்கரா இருக்கிறது ஓகேங்க, பட் எனக்கு ஒரு இடத்துல போய் ஒர்க் பண்றது அப்படின்றது பிடிக்காத விஷயம் அப்படின்னு இருக்கக்கூடிய பெண்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷபராசி பெண்கள். நிறைய பேர் வந்து கலைத்துறையெல்லாம் சாதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தவங்க எந்த அளவுக்கு வீட்டை மெயின்டைன் பண்றாங்களோ அந்த அளவுக்கு வெளி உலக வாழ்க்கையை வந்து விரும்பத்தக்காதவங்களா இருப்பாங்க. சில பேருக்கு இதுல வந்து நான் சொல்றது ஒரு 60 to 70% வந்து கொஞ்சம் டிஃபரன்சியேஷன். எப்படின்னா 70% வந்து வெளியில தான் இருப்பாங்க, வீட்டை வந்து பராமரிக்க முடியாது. அந்த வீட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வேலை விஷயம் பிடிக்காது. இது ரெண்டுமே இருக்கும். அதை தாண்டி இந்த சொன்னேன் இல்லையா, பொதுவா வந்து வீட்டை ரொம்ப அழகா பராமரிக்கணும், வீண் செலவு செய்யக்கூடாது. செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப அழகா மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த சிக்கனமா குடும்பத்தை வழிநடத்துறதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபராசி பெண்கள் தான். ஸோ உணவை வீணடிக்கிறது இவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். என் குழந்தை ஆயிடுச்சு தானே, பரவாயில்லைங்க நான் சாப்பிட்றேன், இவ்வளவு நல்லா வந்து குணங்கள் சொல்றேன், அப்ப உங்களுக்கு பிடிக்காது சொல்லுங்க பார்ப்போம். அதாவது ஒரு அம்மா வந்து என்ன ஃபீல் பண்ணுவா, என் குழந்தை என் கையை மீறி போகக்கூடாது, நான் இத்தனை வருஷம் பார்த்து பார்த்து வளர்த்துட்டு இருக்கேன் இல்லையா, அது எப்படி என் குழந்தை வந்து இன்னொரு இடத்துல நாளைக்கு ஒய்ஃப்னு வந்த பிறகு மாறி போகலாம் அப்படின்றப்போ கரெக்டா பாத்தீங்க அப்படின்னா அந்த பையன் நல்லா சம்பாரிச்சுட்டு இருப்பான், அம்மாவை ரொம்ப கேர் பண்ணிட்டு இருப்பான். ஆஃப்டர் மேரேஜ்னு வந்தோடனே அந்த குடும்ப பொறுப்புக்கான அத்தனை ஒரு அது சமையலறைன்னு ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அது அழகா அவங்க கிட்ட போயிடும். அப்பயே முதல் ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அம்மா. சொல்லுவாங்களே பொண்டாட்டி மந்திரம் போட்டு என் பிள்ளைய மாத்திட்டா அப்படின்லாம் சொல்லுவாங்களே, இதெல்லாம் இந்த பேர்லாம் யாருக்கு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷபராசி பெண்களுக்கு இருக்கும். ஸோ அந்த குடும்பத்தை வந்து டேக் கேர் பண்ணி வழிநடத்தி கொண்டு போறதுனால அந்த மாமியார் மருமகளுக்குள்ள நிறைய பிரச்சனை சந்திப்பாங்க. ஸோ இது அவங்களுக்கு பிடிக்காது. நீ சமைக்கிறது எங்க அம்மா சமைக்கிறதோட சூப்பரா இருக்கு, அந்த பையன் ஒரு வார்த்தை சொல்லிட்டானா முடிஞ்சு, கலவரம் வருமா வராதா? இதெல்லாம் பிரச்சனை ஆகுறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷபராசி பெண்களுக்கு இது ஒரு பெரிய தலைவலின்னே சொல்லலாம். இதை தாண்டி தன்னுடைய குடும்பத்தை வழிநடத்துறது, அழகா பாத்துக்கிறது எல்லாம் சொல்லுவாங்கல்ல. பொதுவா வந்துட்டு ஒரு குடும்பத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க ரிஷபராசி பெண்ணை. அந்த பெண் வந்து வேலைக்கு போறதை விரும்ப மாட்டான், பொதுவாகவே விரும்ப மாட்டான். ஆனா வேலைக்கு போக வேண்டிய கட்டாய சூழல் வந்துச்சு அப்படின்னா கூட அதை இன்முகத்தோட ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறத தாண்டி குறிப்பிட்ட நாள் பாப்பாவால போய் அங்க கண்ட்ரோலா வேலை பார்க்க முடியாது. ஏன்னா இவன் வந்து ஏன்னா இதுல வந்து நட்சத்திரங்கள்லாம் டிஃப்ரெண்டான நட்சத்திரங்கள்லாம் இருக்கு, சூரியனோட நட்சத்திரமா. அதனால இந்த பொதுவா வந்து இவங்களுக்கு அந்த இயல்பாவே ஒரு இடத்துல ரொம்ப அனுசரிச்சு போறது, தன்னை வந்து இயல்பா மாத்திக்கிட்டு அந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி போறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஸோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு வேலைக்கு போனா கூட தனக்கு இருக்கக்கூடிய சமையல் கலைன்னு ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா. இப்ப நம்ம எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்கலாம், இப்ப விஜய் டிவில ரொம்ப பிரபலமா போன பாக்யலட்சுமி சீரியல் எடுத்துக்கலாம். அவங்களுக்கு என்ன கலை இருக்கோ ஸோ அதை வந்து பெரிய ஆளாக்கி காட்டுறது. நிறைய பாத்தீங்க அப்படின்னா உமன் ஆண்டர்பிரினர்ல இவங்களெல்லாம் சொல்லலாம். ரிஷபராசி பெண்கள் எடுத்துக்கலாம். எனக்கு சமையல் கலை வருதுங்க, ஸோ அதை வச்சு நான் இன்னைக்கு வந்து பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப பார்த்து பார்த்து எந்த இடத்துல எது கிடைக்கும்னு பார்த்து பார்த்து நான் வேர் பண்ணுவேன். ஸோ அதை வச்சு நான் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன். ஆன்லைன்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேங்க, நல்லபடியா போகுது. எனக்கு என்ன, வீட்டுக்கு வீட்டையும் பார்த்துக்கிறேன், என் பிள்ளைங்களையும் பார்த்துக்கிறேன். ஸோ எனக்கு வந்து டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக இருக்கு. இந்த அளவுக்கு தனக்கு தன்னோட வீட்டையும் பராமரிப்பாங்க, அதே மாதிரி சமயத்துல தனக்கான வேலைகளும் செய்வாங்க. இது வந்து ஒரு நல்ல ஹையர் ஆஃபீஸரா இருக்காரு ஒருத்தர் வந்துன்னு வச்சுக்கோங்களேன், தன்னோட ஒய்ஃப் இன்னொருத்தவங்க கிட்ட போய் இப்படி ஒரு இதை வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கறத விரும்புவாரா? கண்டிப்பா மாட்டார். ஸோ அதனால கூட இவங்களுக்கு வந்து அந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற ஒரு விஷயம் வரும். இவர் வந்து ஒரு கௌரவமான தொழிலை செய்ய, எனக்கு இதை செய்யறது நீ பிடிக்கல அப்படின்வாங்க. நீ எதை நீ பிடிக்கலன்னு சொல்லி அதுல நான் சாதிச்சு காட்டுறேன் அளவுக்கு அந்த பெண் சாதனையாளரா மாறுவா. இதெல்லாம் வந்து யாருக்கு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷபராசி பெண்ணுக்கு இருக்கும். இதை தாண்டி தன்னோட குழந்தைகளை வந்து அழகா வழிநடத்தி கொண்டு போறதா இருக்கட்டும், தன்னுடைய கணவனையும் குழந்தை போல் பாவிக்கக்கூடிய தன்மை யாருக்கு இயல்பாவே இருக்கும் அப்படின்னா ரிஷபராசி பெண்மகளுக்கு இருக்கும். ஸோ அவங்க அழகான ஒரு ஹோம் மேக்கரா இருப்பாங்க. அதாவது ஒரு ஒவ்வொரு வீட்டுக்குள்ள போகும்போது பார்த்தோம் அப்படின்னா ஒரு ப்ரெசன்டபுளா நம்ம ஃபீல் பண்ணுவோம்ல. இந்த ரிஷபராசி பெண் என்ன பண்ணுவா அப்படின்னா, பெருசா ஆன்லைன்ல போடுறேன், ஆர்டர் போடுறேன், அதை வாங்குறேன், இதை வாங்குறேன்லாம் வாங்க மாட்டாங்க. எதை வாங்கினாலும் கம்மியா வாங்குவாங்க. அது அழகா கலை நுணுக்கத்தோட இருக்கும். அது அழகா வந்து அவங்க யூஸ் பண்ற விதமும் ரொம்ப அழகா இருக்கும்னே சொல்லலாம். ஸோ எல்லாத்துலயும் கால்குலேட்டிவ் மைண்டடாகவும் இருப்பாங்க. ஆனா அதுல ஒரு உபயோகப்படுத்தக்கூடிய சூழலே உருவாக்குவாங்க. ஸோ இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பொதுவா வந்துட்டு வீடு டெக்கரேட் பண்ணுவாங்கல்ல, வீடு டெக்கரேட் பண்றதுன்னு ஒரு விஷயத்துக்கு நிறைய செலவு பண்ணுவாங்க சில பேர். இவங்க வந்து வீடு டெக்கரேட் பண்ணி அழகா வச்சிருப்பாங்க, பெருசா அதுக்காக மெனக்கிட மாட்டாங்க, செலவு நிறைய பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் செலவுல எங்க எது கம்மியா இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து அழகுபடுத்தக்கூடிய நிலைகள் இருக்கும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா நான் நிறைய நம்ம வீடியோஸ்ல எல்லாம் பேசியிருக்கோம். பொதுவாகவே வந்துட்டு ரிஷப ராசி பெண்களுக்கு பெர்ஃப்யூம் அடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வந்துட்டு தன்னை வந்து அழகா வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு பாட்டு வந்துட்டு இதுலயே ரெண்டு கேட்டகரி இருக்கு. மேக்கப் பண்றது, பார்லர் போடுறது, தன்னை ரொம்ப அழகா மிடுக்கா காட்டுறது, ரொம்ப அழகான காஸ்ட்லி ட்ரெஸ் யூஸ் பண்றது, இந்த ஒரு ஆஃப் கேட்டகரி இருக்கு அப்படின்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கிற இதை வச்சுட்டு என்னுடைய நிலைகளை நான் ரொம்ப அழகா காட்டுறேன். திரைப்படம் தான் கட்டுறேன், ஆனா அது ரொம்ப அழகா இருக்க மாதிரி ஒரு நேர்த்தியா காட்டுவாங்க. குப்பை மாதிரி இருக்கிற மாதிரி அந்த சேலை பார்த்தாலே நல்லா இல்லைன்னுவாங்க. பட் அந்த பெண் உடுத்தினா ரொம்ப அழகா தெரியும். அது மாதிரிதான் இதுல என்னென்ன ஒரு பிளஸ் மைனஸ் நான் சொல்றேன்னா, இப்ப ஏன் உங்களை பிடிக்காது அப்படின்னா, உங்க கணவர் வந்து நேச்சுரலாவே மேக்கப் போடுறது உங்களுக்கு அவருக்கு பிடிக்காது. நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, இயல்பாவே தன்னை ரொம்ப அழகா மிடுக்கா காட்டுறதுக்காக ஒரு லிப்ஸ்டிக் யூஸ் பண்றோம், ஒரு ஐலைனர் யூஸ் பண்றோம் அப்படின்ற மாதிரி நீங்க வாங்கினா கூட இந்த காஸ்டியூம்காக நீ செலவு பண்ற, எனக்கு நீ அந்த காஸ்டியூம்ஸ் போட்டிருக்கதே எனக்கு பிடிக்கல, இதனால ஒரு இஷ்யூ வரும். அந்த கணவருக்கு ஏன் பிடிக்காம போகும் அப்படின்னா, அவர் வந்து ரொம்ப நேச்சுரல் லவரா இருப்பார். ஸோ அது மாதிரி இருக்கவங்க. இதுல ஒன் ஆஃப் the part அப்படியே ஆப்போசிட்டா எடுத்துக்கோங்களேன். இன்னொரு ஒருத்தவங்க வந்து நான் ஹெர்பல் தான் யூஸ் பண்ணுவேன், எனக்கு எல்லாமே வந்துட்டு ஒரு மாதிரி ஸ்கின்னு ஒத்துக்காது, தொந்தரவு இருக்கும் அப்படின்றதுனால நான் இதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். நேச்சுரலாவே எனக்கு பூ வச்சுக்க பிடிக்கும், நான் வந்து பெர்ஃப்யூம்ஸ்லாம் பெருசாக போய் விரும்ப மாட்டேன், இயற்கையா இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நான் ரொம்ப பாசிட்டிவா மாத்திப்பேன், எனக்கு அந்த கெமிக்கல் ப்ராடக்ட்லாம் பிடிக்காது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா கணவர் அமைவார், நீ இந்த மாதிரி ஹெர்பல் பூ யூஸ் பண்றது எனக்கு பிடிக்கல. ஸோ இந்த மாதிரியான ஒரு பெரிய கொலாப்ஸ் எங்க இருக்கும் அப்படின்னா அதனாலேயே பிடிக்காம போறது, கணவன் மனைவிக்குள்ள இஷ்யூ வர்றது இது ஒரு காரணமா இருக்கும். இவங்க வந்து எப்பயுமே தன்னை அழகா மிடுக்கா காட்டுவாங்க, தன்னுடைய உடை பாவனைகள் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஆனா அது வந்து கம்மியான ஸ்பெண்டிங்கா தாங்க இருக்கும், அவங்களுக்கு குறைலாம் சொல்ல முடியாது. எங்க போனாலும் நீட்டா இருக்கணும், நம்மளை வந்து மத்தவங்க ட்ரெஸ் வச்சுதான் எடை போடுவாங்க, நம்ம போட்டுக்கக்கூடிய ஜுவல்ஸ் வச்சுதான் எடை போடுவாங்கன்றதுல அதை அழகா மெயின்டைன் பண்ணுவாங்க. அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, ஒண்ணும் இல்லை, அந்த வீட்லயே ஒரு மாமியார் இருக்காருன்னே வச்சுப்போமே, என் பையன் சம்பாதிக்கிற காசெல்லாம் கொண்டு போய் இந்த ட்ரெஸ்லயும் இந்த மேக்கப் ஐட்டமும் போய் கொட்டின்னு இருக்கா. அவ எங்கேயாவது உருப்படி பண்றாளா, எதையாவது சேர்த்து வைப்போம், நம்ம குழந்தைங்க இருக்கே நாளைக்கு ஏதாவது பண்ணுவோம்னு நினைக்கிறாளா பாரு. அவங்களோட பார்வைக்கு எப்படி தெரியும் இவங்க எவ்வளவு சிக்கனமா இருக்காங்கன்றது தெரியாது, பட் அவங்க வந்து செலவு பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு வாங்கக்கூடிய தன்மை இயல்பாவே யாருக்கு இருக்கும் அப்படின்னா ரிஷபராசி பெண்ணுக்கு இருக்கும். பொதுவா வந்து ஒரு ரிஷபராசி பெண் எடுத்துட்டோம் அப்படின்னா எதையுமே வந்து இன்னைக்கு ஒரு விஷயம் கத்துக்கிறேன் அப்படின்னா அதுல எனக்கு என்ன லாபம் கிடைக்கும். நிறைய பேருக்கு படிப்பை தாண்டி படிச்சு நான் பட்டம் வாங்கியிருக்கேன், அதன் மூலமா எனக்கு வருமானம் வருது அப்படிங்கிறத தாண்டி அவங்க படிச்ச படிப்புக்கும் அவங்க பாக்குற வேலைக்கும் சம்மந்தம் இருக்காது. அவங்களுக்கு என்ன ப்ரொஃபஷனல் பிடிக்கிறதோ அதை எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அச்சீவ் பண்ணுவாங்க. ஆனா அவங்கள்ட்ட ஏதோ ஒரு வகையில அவங்களோட லாப நோக்கம் இல்லாம எந்த செயலும் செய்ய மாட்டாங்க. ஸோ ஒரு வகையில பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரீமான நல்ல குணாதிசயங்கள் நிறைய இருந்தாலும் ஒரு சில நேரங்கள்ல நிறைய பேர் நிறைய இடத்துல வந்து எக்ஸ்ட்ரீமான ஒரு ப்ராப்ளத்தை சந்திக்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷபராசி பெண்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஏன்னா அந்த காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கும்போது பாத்தீங்க அப்படின்னா நிறைய அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய இஷ்யூஸ்க்காக நிறைய அவஸ்தைப்படுறது, அந்த டைம்ல சம்பந்திக்குள்ள பிரச்சனைகள் வர்றது, உடல் உபாதைகள் ஏற்படுறது, இந்த பிரச்சனை நிறைய சந்திக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷபராசி பெண்களா தான் இருக்காங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த எல்லாத்துலயும் தனித்துவமா இருக்கிறதுன்றது இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அனுபவ பாடம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை நிறைய கத்துக்கிட்டவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ரிஷபராசி பெண்களா தான் இருப்பாங்க. ஸோ நீங்கெல்லாம் வந்துட்டு வாயில ஒரு வார்த்தை சொல்றீங்க, அது எல்லாமே நான் வழியா கடந்து வந்திருக்கேன், என்னோட வாழ்க்கையில எனக்கு இருக்கக்கூடிய அனுபவமும் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு வார்த்தையா மட்டும்தான் இருக்கும். ஏன்னா நான் வந்து அனுபவத்தை மட்டுமே என்னுடைய வாழ்க்கையை கடந்து வந்திருக்கேன் அப்படின்ற அளவுக்கு வாழக்கூடிய பெண்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷபராசி பெண்கள் தான். வெளியில இருந்து என்னதான் வீட்டுல கஷ்டம் இருந்தாலும் சரி, என்னதான் மனசு தாங்க முடியாத துயரங்கள் இருந்தாலும் அது அழகா ஒரு புண் ஒரு சிரிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தன்னுடைய குடும்பத்தையும் சரி, தன்னுடைய கணவன் குடும்பத்தையும் சரி, அதே மாதிரி தன்னுடைய தாயார் தகப்பனாருடைய ஒரு கௌரவத்தையும் சரி, எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. தனக்கு என்ன சிக்கல்கள் வந்தாலும் சரி அதை அழகா எளிதுவா ஒரு சிரிப்போட கலந்து போயிட்டு எல்லாரோட இருக்க ஆசைப்படுவாங்க. பொதுவாக வந்து நிறைய பேருக்கு இந்த குடும்ப வாழ்க்கை அப்படின்னும் போது நிறைய பிரச்சனை சந்திப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ ரிஷபராசி பெண்களுக்கு அந்த கூட்டு குடும்பத்தோட வாழ்றதுல நிறைய சிக்கல்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு பாத்தீங்க அப்படின்னா மாமியார் ஒரு பெரிய இஷ்யூவா இருக்கும். ஹஸ்பண்ட் கூட லைஃப்ல வந்துட்டு அவங்க கூட கனெக்ட் ஆகுறது அப்படிங்கும்போது அவங்க மாமியாருக்கு வந்து பெரிய இதுவா இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா என்னோட மாமியார் என்னென்ன சொன்னாங்களோ நான் வந்து இந்த வீட்டுக்கு வர்றது வரைக்கும் எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க, சமைக்க கூட தெரியாது. பட் என்னோட மாமியார் எப்படி ஒரு குடும்பத்தை வழி நடத்துவாங்க, எப்படி சமைக்க, எல்லாமே அவங்க வீட்டுல ஒரு நான் அவங்கள மாதிரியே நான் அவங்கள பார்த்தே நான் ஃபாலோ பண்ணி அது மாதிரியே வந்துட்டேன் அப்படின்ற அளவுக்கு மாறுவாங்க. ஸோ சில பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த கைப்பக்குவம்னு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? ஸோ இது அவங்க அப்பா என்னோட கணவருக்கு பிடிக்கும்ன்றதுக்காக என்னோட மாமியார் கிட்ட இருந்து சில விஷயங்களை கத்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி கத்துப்பாங்க. பட் என்னவோ அது ஒரு கருத்து வேறுபாடுகள் அப்படின்றது இயல்பாவே வரக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கும் அப்படின்னா ரிஷபராசி பெண்களுக்கு இருக்கும். பொதுவா வந்து ரிஷபராசி பெண்கள் அப்படின்னாலே சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைஞ்சதுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆஃப்டர் மேரேஜ் பாத்தீங்க அப்படின்னா எப்போ புகழடைவாங்க, எப்போ வந்து அதாவது ஆஃப்டர் மேரேஜ் ஒரு கல்வி கத்துக்குவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, கல்வி கத்துக்கிறது தன்னுடைய நிலைப்பாடை வந்து மேம்படுத்துறது யாருக்கு அமையும் அப்படின்னா கண்டிப்பா ரிஷபராசி பெண்களுக்கு இருக்கும். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில அனுபவங்கள் அந்த மாதிரி கட்டாய சூழல்ன்றதை தாண்டி தனக்கான ஒரு நிலையை உருவாக்கணுன்ற நிலை எனக்குன்னு ஒரு பேர் வந்துச்சுங்க. ஆஃப்டர் மேரேஜ் தாங்க நான் வந்துச்சு. உண்மையிலே என் ஹஸ்பண்ட்க்கு அப்புறம், அதாவது அவர் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் அந்த நிலைக்கு வந்திருக்கேன் அப்படின்ற அளவுக்கு சொல்லக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கும் அப்படின்னா ரிஷபராசி பெண் பிள்ளைகளுக்கு இருக்கும். ஸோ இவங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரிஷபராசி பெண்கள் ரொம்ப நல்லவங்க. அவங்களுக்குள்ள சில சின்ன சின்ன இடங்கள்ல வந்து இயல்பா இருக்கக்கூடிய தன்மைகள் அப்படின்றதுல கொஞ்சம் குறைபாடுகள் இருக்கதான் செய்யும். ஸோ அதை ஏத்திக்கிட்டு கடந்து வரக்கூடிய பக்குவத்துக்கு நம்ம தயாராயிட்டோம் அப்படின்னா பெரிய அளவுல அவங்கள பார்த்து நம்ம கோவப்படுறதுக்கோ அவங்க கூட வந்து இவங்களை பிடிக்கலன்னு சொல்றதுக்கோ வார்த்தைகள் நமக்கு தேவைப்படாது. இதெல்லாம் தாண்டி அவங்களுக்குள்ள வந்துட்டு கடவுளுடைய நம்பிக்கைன்னு வாங்கல, அது அதீதம் பெற்ற நபர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷபராசி பெண் தான். ஸோ ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய பெண் உங்களுடைய வீட்டை வந்து அழகா பாதுப்பாளா இல்லையா? கண்டிப்பா கடவுளுடைய அனுகிரகமும் இருக்குன்னே சொல்லலாம் கிட்டத்தட்ட. ஸோ அந்த அளவுக்கு தன்னோட குடும்பத்தை அழகா வழிநடத்தி எனக்காக வாழ்றேங்க, என் குடும்பம்ன்றது என்னை சார்ந்தது, நானும் சந்தோஷமா இருக்கணும், என்னோட குடும்பத்தையும் நான் சந்தோஷமா வச்சுக்கணும், அதுக்காக என்ன வந்தாலும் நான் பார்த்துப்பேங்க அப்படின்ற அளவுக்கு இயல்பா வாழக்கூடிய தன்மை ரிஷபராசி பெண்ணுக்கு இருக்கும். ஸோ இவங்களை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க கோவப்பட மாட்டீங்க. நம்ம வீட்டுக்கு வந்த பொண்ணு தானேங்க, நம்ம ஹஸ்பண்ட், அதாவது நான் என் பையன் தானே, பரவாயில்ல அவங்க பேர் நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைலாம் வராது. ஸோ ரிஷபராசியில இருக்கக்கூடிய பெண்ணை மருமகளா பெற்றவங்களும் சரி, அதே மாதிரி தன்னுடைய தாயாரா பெற்ற ஒரு பையனா இருந்தாலும் சரி, தன்னோட தோழியா இருந்தாலும் சரி, தன்னுடைய காதலியா இருந்தாலும் சரி, இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இவங்களை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்கள கையாளுற தன்மை ரொம்ப இயல்பா ரொம்ப எளிதா இருக்கும். ஸோ புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப சூப்பரா இருக்குங்க. புரிஞ்சு நடந்துக்கோங்க. நான் இன்ன வரைக்கும் ரிஷபராசி பெண்களை பத்தி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கேன், இன்னும் நிறைய விஷயங்கள் தர தயாரா இருக்கேன். ஸோ உங்களோட ஜாதகத்துல உங்களுக்கான விஷயங்கள் ஏதாவது கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழ்கண்ட நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.